Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல கவிதை பக்கத்துடன் இன்றைய மஞ்சரி துவங்குகிறது. கவிஞர் கடையநல்லூர் கமால் அவர்கள் தொடராக எழுதி வரும் நாயகமே என்ற நெடுங்கவிதையிலிருந்து ஒரு பகுதி இன்று இடம்பெறுகிறது. தீக்குண்டம் நாளெல்லாம் தெருவெல்லாம் பகைவெள்ளம் தாக்குண்ட போதும் மனம் தளராத நாயகமே, இருபத்து மூன்றாண்டு எடுத்த நற்கொள்கையினை இறுக மனம் பற்றி இருந்த நபி நாயகமே, அள்ளி வழங்குதற்கு அல்லாமல் அண்ணலுங்கள் அங்கை நீண்டதில்லை அடித்ததில்லை நாயகமே, இன்சொல்லால் இதழோரப் புன்னகைப்பூங்காவதனால் பகைவென்று பணிய வைத்த பரமனருள் நாயகமே, கற்சிலைகள் உருவத்தில் கருத்தழிந்து கிடந்தவரை பொற்குவியலாக்கிப் புகழடைந்த நாயகமே, எல்லா நபிமாரும் ஏற்ற கடும் துன்பமெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஏற்று உயர்வடைந்தீர் நாயகமே, அண்டை அயலார் பசித்தால் ஆதரிக்க வேண்டுமென்று வெண்டுரைத்து மனிதநேய விதைகள் தந்த நாயகமே, மிருகவரி கொண்டவரை அருகழைத்து தௌஹீதை பருகக் கொடுத்து மனம் பாலாக்கிய நாயகமே, நிறபேதம் இனபேதம் நீடித்த குலபேதம் நீ நிலத்தில் மடிவதற்கு நீதி தந்த நாயகமே, பூதலத்தில் பெண்ணினத்தை புரிந்து கொள்ள மானிடத்தை புடம்போட்ட புவிக்கரசே பூமான் நபி நாயகமே, பிறர்க்கின்னா செய்தவரை பெரும்பாவம் புரிந்தவரை அர்ப்பணிப்பால் மன்னித்து அரவணைத்த நாயகமே, திருமறையை நெஞ்சகத்தில் தேக்கி வைத்து தோழர்களின் அக அகலில் ஏற்றி வைத்து அகம் மகிழ்ந்த நாயகமே, சுவனத்தை காலடியில் சுமந்திருக்கும் தாய்க்குலத்தை கவனத்துடன் பேண கருத்துரைத்த நாயகமே, ஏசி உங்கள் மீது அள்ளி தூசி வீசி நின்றவர்க்கும் வாசித்தெடும் நூலாய் வடிவமைத்த நாயகமே, தன்மதியும் முகம் நாணும் தருமங்கள் பயிலவரும் நுண்மதியும் கையேந்தும் நூறங்கள் நாயகமே, அகதென்று உயர்த்துகின்ற ஆலயத்தின் மினாராக்கள் அகமதுங்கள் முகம் காண அலைகிறதோ நாயகமே, நிழலாக சஹாபாக்கள் நின்றதினால் தானோ நிழல் நாணி தரையில் விழ நிற்கலையோ நாயகமே, ஒளியுங்கள் உடல் நிழலாய் உருவாவதெங்கனமே, அதனால்தான் நிழலில்லை அண்ணலங்கள் நாயகமே, குதித்து வந்த பாவங்களை மிதித்தொழித்து புண்ணியத்தை விதித்தெழுத வந்தவெங்கள் வேந்தர் நபி நாயகமே, ஹிரா குகை இருட்டுக்குள் இராப்பகலாய் தவமிருந்து வெளிச்ச விதை கொண்டு வந்த வெற்றி நபி நாயகமே, சீ என்று சொன்னதில்லை சினந்து மொழி பேசவில்லை சிறுவருக்கும் சலாமுரைத்த செம்மல் நபி நாயகமே, நாத்திரத்தால் நாத்திகத்தை நாடாமல் செய்துமன பாத்திரத்தில் கலிமாத்தேன் பகிர்ந்தளித்த நாயகமே, கரடுமுரடானவரை கண்மூடி வாழ்ந்தவரை கலிமாச் சாவி கொண்டு கண்திறந்த நாயகமே, ஏழ்மையதின் முகவரியாய் எளிமையதின் அடைக்கலமாய் வாழ்வதனைச் சிறப்பாக்கி வாழ்ந்த நபி நாயகமே. ஆணவச் சகதிக்குள் ஆழ்ந்து கிடந்தவரை நாணச் செய்து அவர் நச்சொளித்த நாயகமே. தலைவரென்று ஆசனத்தில் தலைகனத்து அமராமல் தோழரோடு பணி பகிர்ந்து தொண்டு செய்த நாயகமே. தந்தை தாய் மனைவி மக்கள் தன்னுயிரை விட உங்கள் நேசத்தில் ஈமான் நிறைவடையும் நாயகமே. பல்கலைக்கழகமெல்லாம் படிப்பதற்கு வந்துங்கள் படித்துறையில் மண்டியிடும் படியான நாயகமே. கலிமாவில் உங்கள் கருத்தான திருநாமம் இல்லையென்றால் தௌஹீது இல்லை நபி நாயகமே. அல்லாஹ் முஹம்மதென்று சொல்லாமல் போனாலோ புல்லாகி புழுவாகி போவோமே நாயகமே. இலக்கிய மஞ்சரியின் அடுத்த அம்சம் ஆய்வுக்கட்டுரை. மொழிபெயர்ப்புத் துறையில் இலங்கை முஸ்லிம்களின் பங்களிப்பு விதந்துரைக்கத்தக்கது. இத்துறையில் ஈடுபட்ட முஸ்லிம்கள் பற்றிய ஆரம்ப ஆய்வுக்கட்டுரை ஒன்றை லரீனா அப்துல் ஹக் எழுதியிருக்கிறார். இவ்விடயம் குறித்து தனது கவனத்தை செலுத்தியமைக்காக கட்டுரையாசிரியர் பாராட்டப்பட வேண்டியவர். நிகழ்ச்சியின் நேரம் கருதி அக்கட்டுரையினை பகுதி பகுதியாக தரவழைகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் அதன் முதற் பகுதி இடம்பெறுகிறது.
ஒரு நாட்டின் அல்லது பிரதேசத்தின் அனுபவத்தினை சான்று பகரும் ஆய்வறிவாளரை போன்று எழுத்தாளருக்கும் ஒரு சிறப்பான குறியீட்டு பாங்கான பாத்திரம் உண்டு. இவ்வாறு சாட்சி பகிர்வதன் மூலம் அந்த அனுபவத்திற்கு ஒரு பொது அடையாளம் இடப்படுவதோடு பூகோள ரீதியாக மேற்கொள்ளப்படும் சொல்லாடலில் அது என்றென்றும் பொறிக்கப்படும் என்கின்றார் எட்வர்ட் சயீத். அந்த வகையில் பன்மொழிச் சூழலில் ஒரு மொழி சார்ந்த மக்களின் வாழ்வியல் அனுபவங்களை அம்மொழி சார்ந்த சமூக குழுமத்தின் கலாச்சார கூறுகளை மற்றொரு மொழியில் தரும் மொழிபெயர்ப்பாளருக்கும் அத்தகைய சிறப்பான குறியீட்டு பாங்கான பாத்திரம் உண்டு என்று நாம் துணிந்து கூறலாம். ஒருவர் தன்னுடைய சமூகத்துக்கோ நாட்டுக்கோ ஏன் உலகத்துக்கோ ஏதேனும் ஒரு வகையில் சிறப்பாக பங்களிப்பு செய்யும் போது அவர் வரலாற்றின் பங்குதாரர் ஆகின்றார். அந்த வகையில் ஒருவரின் மொழி சார்ந்த பங்களிப்புகள் தனித்துவமான சிறப்பை பெறுகின்றன. காரணம், மொழி என்பது வெறுமனே ஒரு தொடர்பாடல் கருவி என்பதற்கு அப்பால் தான் சார்ந்த சமூகத்தின் கலாசாரம், அதன் பண்பு கூறுகள், அதன் வரலாறு முதலான அனைத்தையும் தன்னுள் பொதிந்து வைத்துள்ள ஒரு கருவூலமாக காணப்படுவதே. எனவேதான் ஒரு மொழியில் இருந்து மற்றொரு மொழிக்கு ஒரு விடயத்தை கொண்டு செல்லும் ஒரு மொழிபெயர்ப்பாளர் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றவர் ஆகின்றார். தன்னுடைய பணி மூலம் அவர் பின்வரும் அடைவுகளை எய்துகின்றார். தன்னுடைய மொழியை வளப்படுத்துகின்றார். அறிவியல், தொழில்நுட்பம் முதலான பல்துறை வளர்ச்சிக்கு வித்திடப்படுகின்றது. இரு சமூகங்களுக்கு இடையில் ஒரு பாலமாக இருந்து பரஸ்பர புரிதலுக்கு வழி அமைக்கின்றார். தேசிய ஒருமைப்பாடும் இன ஐக்கியமும் வலுப்படுத்தப்படுகின்றது. இதனையே தானா கோவேந்தன் குறிப்பிடும் போது, உண்மையில் மொழிபெயர்ப்பின் மொழியாக்கத்தின் குறிக்கோள் என்ன? நாட்டு மக்களை மேம்படுத்தவும் ஒன்றுபடுத்தவும் ஒருமைப்பாட்டை உலகின் உறவினை உருவாக்கவும் உதவும் ஓர் ஏதுவாகும்.
நாள்தோறும் வளர்ந்து வரும் எண்ணச் செழுமைகளை கொள்வதும் கொடுப்பதும் ஆகும். மூல மொழிக்கும் இலக்கு மொழிக்கும் பாலம் அமைப்பதற்கு ஒப்பாகும். மொழிக்கும் பிற மொழிக்கும் இருக்கும் தடைகளை நீக்கி சமூகத்தில் கருத்துறவு ஏற்படுத்துவதே தலையாய குறிக்கோளாகும் என்று வலியுறுத்துகின்றார். இலங்கை போன்ற பல்லின பல கலாசார பன்மொழி சூழலில் மொழிபெயர்ப்பின் தேவை மிக இன்றியமையாததாகும். குறிப்பாக மிக மோசமான இன முரண்பாட்டின் இரத்தக்கரை படிந்த ஒரு வரலாற்றை உடைய ஒரு நாட்டில் சமூகங்களுக்கு இடையே நல்லுறவையும் பரஸ்பர புரிந்துணர்வையும் கட்டியெழுப்ப வேண்டிய வரலாற்று கடமை இளம் தலைமுறையினரான நம் கைவசம் தரப்பட்டுள்ளது. இலங்கை முஸ்லிம்களாகிய நம்மிடம் உள்ள மிகப்பெரிய கொடை நமது பன்மொழி அறிவு என்றால் அது மிகையல்ல. அந்த கொடை மூலம் அன்றும் இன்றும் இலங்கை முஸ்லிம்களாகிய நாம் நம் தாய் திரு நாட்டுக்கு அபரிமிதமான சேவைகளை ஆற்றி வந்துள்ளோம். அந்த வரலாற்றை அறிந்து பதிவு செய்து ஆவணப்படுத்துவதும் அதன் ஒளியில் எதிர்காலத்திலும் சமூக நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பும் வகையில் நம்முடைய பயணப்பாதையை கட்டமைப்பதுமே இந்த ஆய்வுக் கட்டுரையின் பிரதான நோக்கமாகும். மொழிபெயர்ப்பும் இலங்கை முஸ்லிம்களும். இலங்கை, இந்தியா ஆகிய நாடுகளில் சமூக குழுமங்கள் தத்தமது மொழியை மையமாக வைத்து தமிழர், சிங்களவர், கன்னடர், தெலுங்கர், மலையாளி என்று அழைக்கப்பட்டு வருகின்றனர். இலங்கை முஸ்லிம்களின் நிலைமை சற்று வித்தியாசமானது. இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அவர்கள் தமது தாய்மொழியாக தமிழ், சிங்களம் ஆகிய மொழிகளை பெரும்பான்மையாகவும் ஜாவா மொழியை சிறுபான்மையாகவும் கொண்டுள்ளனர். அத்தோடு ஆங்கிலம், அரபு ஆகிய மொழிகளையும் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் அவர்கள் மொழி ரீதியாக சிங்களவர் என்றோ தமிழர் என்றோ பொதுமையாக அடையாளப்படுத்தப்படாமல் இலங்கை சோனகர் அல்லது இலங்கை முஸ்லிம்கள் என்றே அழைக்கப்படுகின்றனர். இந்நிலைமையின் எதிர்மறை சிக்கல்களுக்கு அப்பால் இலங்கை மண்ணை பொறுத்தளவில் சமூகங்களுக்கு இடையிலான இடைத்தொடர்புகளை கூர்மைப்படுத்தி பரஸ்பர நல்லிணக்கத்தை இறுக்கமாக்குவதில் முஸ்லிம்கள் மிக பிரதானமான பங்காளர்களாய் தொழிற்பட முடியும். இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் முஸ்லிம்கள் மீது சாட்டப்பட்டுள்ள சமூக கடமை, தேசிய கடமையை நிறைவேற்றத்தக்க அந்த வரலாற்று பணியை செய்து முடிக்க முடியும் என்ற உண்மையே மொழி சார்ந்த இப்பன்முக ஆளுமை நமக்கு உணர்த்துகின்றது எனக் கொள்வது பயனுடையது. இந்த இலக்கை அடைவதில் மொழிபெயர்ப்பு பணிகள் பெரும் பங்காற்ற முடியும். புராதன இலங்கையில் சிங்கள தமிழ் மொழிகளுக்கு இடையிலான பரஸ்பர தொடர்புகள் விதந்துரைக்கத்தக்க நிலையில் இருந்தாலும் காலப்போக்கில், குறிப்பாக இலங்கை சுதந்திரம் பெற்ற பின்னர் படிப்படியாக குறைந்து செல்ல தொடங்கின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட சிங்களம் மட்டும் சட்ட அமுலாக்கம் இந்நிலையை மேலும் தீவிரப்படுத்தியது. தமிழ் பேசும் மக்கள் சிங்கள மொழியை கட்டாயமாக கற்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகினர். இந்த பின்னணியில் சிங்கள தமிழ் சமூகங்களுக்கு இடையே பரஸ்பர கலந்துரையாடலை ஏற்படுத்துதல், கலை இலக்கிய செல்வங்களை பரிமாற்றம் செய்தல், தமது சமயம் பற்றிய புரிதலை ஏற்படுத்த முனைதல் முதலான பல்வேறு நோக்கங்களுடன் இலங்கை முஸ்லிம்கள் அதிகளவான மொழிபெயர்ப்பு முயற்சிகளில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். சிங்களம், ஆங்கிலம், அரபு ஆகிய மொழிகளில் தேர்ச்சி பெற்ற இலங்கை முஸ்லிம்களின் மொழிபெயர்ப்புகளை நாம் பின்வரும் பிரதான வகைப்பாட்டுக்குள் அடக்கலாம். அவையாவன: அரச நிர்வாகத்துறை, கல்வித்துறை சார்ந்த ஆவணங்கள் மற்றும் நூல்களின் மொழிபெயர்ப்பு, சமய நூல் மொழிபெயர்ப்பு, ஆக்க இலக்கிய மொழிபெயர்ப்பு, சமூகவியல் ஆய்வு, வரலாறு மற்றும் கலைத்துறை சார்ந்த மொழிபெயர்ப்புகள். முதல் வகைமையை பொறுத்தவரையில் அரசாங்க ஊழியர்களாய் பணிபுரிந்த முஸ்லிம்களில் பலர் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் தாம் பெற்றிருந்த தேர்ச்சியை அடிப்படையாக கொண்டு மொழிபெயர்ப்புகளில் ஈடுபட்டுள்ளனர். அத்தகைய மொழிபெயர்ப்புகளில் பேராசிரியர் அல்லாமா உவைஸின் மொழிபெயர்ப்பு நூல்கள் முக்கியமானவை. அவர் டி என் தேவராஜனின் வர்த்தக எண்கணிதம் எனும் நூலை வாணிஜ அங்க கணிதய எனும் பெயரில் தமிழில் இருந்து சிங்களத்துக்கும், I D S வீரவர்தனவின் இலங்கை பொருளாதார முறை, I D S வீரவர்தனவின் பிரித்தானிய யாப்பு முறை, எஃப் ஆர் ஜெயசூர்யாவின் பொருளியல் பாகுபாடு ஆகிய நூல்களை சிங்களத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்துள்ளார். இவ்வாறே பிரபல இடதுசாரி எழுத்தாளரான H N P Muhiyuddin Kimilson Tamil மொழிபெயர்ப்பு உள்ளிட்ட இடதுசாரி கொள்கை சார்ந்த ஆக்கங்கள் பலவற்றை மொழிபெயர்த்திருக்கின்றார். மேலும் இலங்கையின் தலை சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களுள் ஒருவரான பன்னாமத்து கவிராயர் சோவியத் நாடு தமிழ் சஞ்சிகைக்காக ஏராளமான மொழிபெயர்ப்புகளை செய்துள்ளார். அபூ தாலிப் அப்துல் லத்தீஃபும் பல்வேறு இடதுசாரி கொள்கை சார்ந்த கட்டுரைகளை மொழிபெயர்த்துள்ளதாய் அறிய கிடைக்கின்றது. சிங்கள தமிழ் அகராதி முயற்சிகளின் மூலம் தனியானதோர் இடத்தை பெற்றுள்ள எம் எச் எம் யாக்கூட் பௌதிகவியல், ரசாயனவியல் சார்ந்த நூல்களை சிங்களத்தில் இருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கின்றார். இத்துறை சார்ந்த குறிப்பிடத்தக்க மற்றொருவர் இலங்கை மக்கள் வங்கி தமிழில் வெளியிட்ட பொருளியல் நோக்கு சஞ்சிகையின் ஆசிரியராக பணியாற்றிய எம் எல் எம் மன்சூர். அவர் அச்சஞ்சிகையில் வெளியான பொருளியல் வர்த்தகம் தொடர்பான ஏராளமான கட்டுரைகளை மொழிபெயர்த்துள்ளார். அத்துடன் கூட்டங்களை முகாமைப்படுத்துவதற்கான சிறந்த வழிமுறைகள் எனும் நூலை லரீனா Abdul Haq, M H M Firdaus ஆகிய இருவரும் ஆங்கிலத்தில் இருந்து தமிழுக்கு தந்திருக்கின்றார்கள்.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் பாடல் பக்கம். ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளிலான ஓர் அழகிய நாத் கேட்போம்.
Rrugën time me lot lava, emrin tënd kur zura n'goja, dritën tënde për herë të parë pava, zemra fort filloi të të doja, sa dëgjoj për ty o Muhammed. Assalamu alayka ya ya Rasul Allah. Assalamu alayka habibi ya Nabi Allah. Assalamu alayka ya ya Rasul Allah. Assalamu alayka habibi ya Nabi Allah ya Rasul Allah. Balli puthi plot mall sexhde, gjurmët e tua unë po kërkoj, vdekja ëmbël se ç'mu ba, veç një herë xhenet me t'pa, vetëm ty o Muhammed. Assalamu alayka ya ya Rasul Allah. Assalamu alayka habibi ya Nabi Allah. Assalamu alayka ya ya Rasul Allah. Assalamu alayka habibi ya Nabi Allah ya Rasul Allah.
Blessings on Muhammad. Oh, Taiba, your breeze is so blessed. Indeed, it brought life back to my spirit. I've left my heart with my beloved, sending blessings on Muhammad. Assalamu alayka ya, ya Rasul Allah. Assalamu alayka habibi, ya Nabi Allah. Assalamu alayka ya, ya Rasul Allah. Assalamu alayka habibi, ya Nabi Allah, ya Rasul Allah.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது நினைவு குறிப்பு. இலங்கை முஸ்லிம் படைப்பாளிகளில் மிக முக்கியமான ஒருவராக திகழ்ந்தவர் கவிஞர் யுவன் அவர்கள். அவரை பற்றி அவரது சகோதரரின் புதல்வரும் ஊடகவியலாளருமான முஷர்ரஃப் சொல்லும் தகவல்கள் இவை.
கவிஞர் யுவன் ஒரு காலகட்டத்தில் இலங்கை முழுவதும் அறியப்பட்ட ஒரு பெரும் கவிஞர். குறிப்பாக ஐம்பது தொடக்கம் அறுபது எழுபதாம் ஆண்டுகளிலே இலங்கையின் இலக்கிய பணியிலே இருந்த கவிஞர்களாக இருக்கலாம், நாடக ஆசிரியர்களாக இருக்கலாம், அனைத்து எழுத்தாளர்களும் பரவலாக அறிந்திருந்த ஒரு முக்கியமான இலங்கை கவிஞர் அவர். இலங்கை வானொலியோடும் மிகவும் நெருங்கிய தொடர்பு கொண்டவர். அவருடைய பல ஆக்கங்கள் இலங்கை வானொலியில் இடம்பெற்றிருக்கின்றது. கவிஞர் யுவனை பற்றி சொல்வதில் எனக்கு ஒரு பெரும் பொறுப்பு ஒன்று நிறைவேற்றப்படுவதான ஒரு ஆத்ம திருப்தி இப்பொழுது ஏற்படுகிறது. அவருடைய எழுத்து பணியில் மாத்திரமல்ல, அவருடைய தோற்றத்திலும் கூட பாரதியினுடைய உருவ ஒற்றுமை அவருக்கு காணப்பட்டதாக அந்த காலகட்டத்தில் பரவலாக பேசப்பட்டது. பாரதி போன்ற கோட் அணிபவராக இருந்தார். அதை தவிரவும் சில கவிஞர்கள் அவரை பற்றி சிலாகித்து பேசுகின்ற போது அசைக்க முடியாத தன்னம்பிக்கையுடையவன் நான் என்று துணிந்து கூறுகின்றது இவனின் கண்கள் என்பதாக பாரதியின் கூறிய ஒளி சிந்தியதாக அவருடைய கண்களில் கண்டதாக அவருடைய கால கவிஞர்கள் கூட கூறியிருக்கின்றார்கள். இவர் கிழக்கு மாகாணத்தின் எழில் கொஞ்சும் இடமான பொத்துவிலை பிறப்பிடமாக கொண்டவர். இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுதான் பிறந்தார். இவருடைய குடும்பமும் ஒரு கவிதையோடும் இலக்கியத்தோடும் கல்வியோடும் தொடர்புபட்ட ஒரு குடும்பம் என்று சொல்லலாம். இவருடைய தந்தை மீராலப்பை புலவர் என்று சொல்வார்கள். கிழக்கு மாகாணத்தினுடைய முதலாவது வாத்தியார் என்ற பெருமையும் அவருக்கு உண்டு. அவர் ஒரு சாதாரண புலவர் அல்ல. அவரை பற்றி கூறுகின்ற போது கூட மழை காவியம் என்கின்ற ஒரு காவியம் படைத்த ஒருவர். மழை இல்லாத போது மழை வேண்டி பிரார்த்தனை செய்வது வழக்கம். அந்த வகையிலே மழை இல்லாத ஒரு நத்த தருணத்தில் வயலுக்கு சென்று மழை காவியம் பாடிய போது மழை பெய்ததாகவும் அந்த மழையில் நனைந்து கொண்டே வீடு வந்து சேர்ந்ததாகவும் அவருடைய சரித்திரங்கள் சொல்லப்படும். எனவே ஒரு கவித்துவமான ஒரு தந்தைக்கு மகனாக பிறந்ததன் காரணமாகவோ என்னவோ ஒரு கவிஞனாகவே அவர் உருப்பெற்றார். அவர்களுடைய வீட்டுக்கு கூட அறிவகம் என்ற பெயர் அந்த காலகட்டத்திலே இடப்பட்டது. எனவே அறிவகத்தில் வளர்ந்த ஒரு சொத்து தான் இந்த கவிஞர் யுவன் என்று சொல்லிக் கொள்ளலாம். பொத்துவில் மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் மகா வித்யாலயத்தில் ஆறாம் ஆண்டு வரையும் கல்வி கற்றார். அதற்கு பிறகு மட்டக்களப்பு மத்திய கல்லூரியில் தான் அவருடைய எஸ் எஸ் சி என்று சொல்லப்படுகின்ற சாதாரண தர பரீட்சை வரையிலும் அங்கே மட்டக்களப்பிலே கல்வி கற்றார். ஆங்கில மொழி மூலமாகத்தான் அவருடைய கல்வியை கற்றார். அதன் பின்னர் அவர் அவருடைய வேலைகள் என்று பார்க்கின்ற போது ஒரு ஆசிரியராக, ஆங்கில ஆசிரியராக சம்மாந்துறை, அக்கரைப்பற்று போன்ற இடங்களில் பணியாற்றி, அதற்கு பிறகு இலிகிதர் கிளார்க்காக ஜப்னா, கொழும்பு, பதுல்ல போன்ற இடங்களில் பணியாற்றினார். அதற்கு பிறகு சீஃப் கிளார்க்காக பதவி உயர்வு பெற்று மட்டக்களப்பு, கல்முனை, அம்பாறை உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் பணியாற்றினார். கவிஞர் யுவனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், தமிழில் எந்த அளவு தூரம் பாண்டித்யம் பெற்ற ஒருவராக திகழ்ந்தாரோ அதே அளவு தூரம் ஆங்கில மொழியிலும் பாண்டித்யம் பெற்றவராக இருந்தார். பன்மொழி புலமை மிகுந்தவராகவும் அத்தனை மொழிகளிலும் சிறப்பு எய்திய ஒருவராகவும் கவிஞர் யுவன் இருந்தார் என்பது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இவருடைய இயற்பெயர் என்பது எம் ஏ கபூர் என்பதுதான். ஆனால் அவர் பல்வேறு புனைப்பெயர்களிலே எழுதியிருக்கின்றார். யுவன், சல்மா, ஆனா கானா, M A Gafoor, N A G R, Arutkavi, அதே போன்று நீ என்ன ஆனா கானா யுவன், கவியேந்தி என பல புனைப்பெயர்களிலே இவர் கவிதைகள் எழுதினாலும் கூட பிற்காலத்தில் யுவன் என்ற பெயர் கொண்டுதான் அழைக்கப்பட்டார். பாடசாலையில் கல்வி கற்ற காலத்தில் ஒரு சஞ்சிகை வெளியிட்டார். அந்த சஞ்சிகைக்கான பெயர் யுவன் என்பது. எனவே யுவன் என்ற பெயர் கொண்டுதான் இவர் எல்லோராலும் பரவலாக அறியப்படுகின்றார். இவர் வந்து கவிதைகளில் மாத்திரமல்லாமல் நாடகம் எழுதுவது, சிறுகதை எழுதுவது என்று பல்வேறு மொழியாற்றலோடும் இன்னும் மேடை பேச்சிலும் சிறந்த ஒருவராக மிளிர்ந்தார் என்பது ரொம்ப முக்கியமானது ஒரு விடயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டத்திலே இவருடைய எழுத்துக்கள் எல்லாம் பத்திரிகைகள் வெளிவர தொடங்கியிருந்தன. இருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலிருந்து அறுபத்தி எட்டு வரையான காலகட்டத்தில் மிக வேகமாக எழுத்திலக்கியத்திலே இவர் பங்காற்றியிருந்தார். எழுபத்தி ரெண்டு காலப்பகுதியிலெல்லாம் ஒரு அடக்கமான எழுத்து முறையை இவர் கையாண்டிருந்தார். அதே போன்று எழுபத்தி மூணிலிருந்து எழுபத்தி எட்டு வரையான காலகட்டத்திலே மிகவும் அடக்கமாகவும் ஆய்வு சார்ந்த எழுத்துக்களை மதித்து ஒருவராக இருந்தார். அதே போன்று எழுபத்தி ஒன்பதிலிருந்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் மிகவும் மௌனம் காத்தார். இந்த மௌனம் தான் இவருக்குள் உள்ளார்ந்த ரீதியாக ஒரு முப்பாய்ச்சலை அல்லது வேறொரு பரிமாணத்தை ஆன்மீகம் குறித்தும் இலக்கியம் குறித்தும் மனிதம் குறித்தும் ஒரு பல்வேறு வித்தியாசமான புரிதல்களை உருவாக்கியது அப்படின்னு சொல்லலாம். எனவே அதன் பின்னர் எழுதிய எழுத்துக்கள் எல்லாமே மிகவும் கனதியான எழுத்துக்களாகவே காணப்பட்டது என்பதுதான் என்னுடைய நோக்காகவும் இருக்கின்றது. ஆசு கவியால் வீசு புகழ் காளமேகம் என்று காளமேக புலவர் புகழப்பட்டதைப் போல இலங்கையில் அவ்வாறு புகழப்படக்கூடிய ஒரே தகுதியுடையவர் கவிஞர் யுவன் என்பதாக கூட அந்த காலத்தில் எழுதப்பட்டது. அதிலும் குறிப்பாக பிரபலமான எழுத்தாளரான ஆனா சானா சமத் அவர்கள் தினகரன் பத்திரிகையிலே நான்காம் மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் ஈழத்து தமிழ் இலக்கிய வளர்ச்சி என்கின்ற அதிலே வந்து ஜனாப் கபூர் அவர்கள், அதாவது யுவன் அவர்கள், கண் சிமிட்டிக் கொண்டிருக்கும் நிலவு காலத்து நட்சத்திரம் போன்றவர் கவிஞர் யுவன் என்பதாக சொல்லியிருந்தார். அதே போன்று சுதந்திரன் பத்திரிகை, வீரகேசரி பத்திரிகை, நூருல் இஸ்லாம் போன்ற பத்திரிகைகளில் எல்லாம் அந்த காலகட்டத்திலே தேசாபிமானி என்கின்ற பத்திரிகை, கலைவாணி, இன்சான், தாரகை, ஆனந்தன் போன்ற இலங்கை பத்திரிகைகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து யுவனுடைய படைப்புகள் வெளிவந்தன. தமிழ்நாட்டு சஞ்சிகைகளான நூருல் இஸ்லாம், கவிஞர் கண்ணதாசனின் தென்றல், அதே போன்று கல்கி, ஆனந்த விகடன், தாருல் இஸ்லாம் போன்ற வார மாத இதழ்களில் எல்லாம் பல்வேறு எழுத்துக்களை ஆற்றியவர் கவிஞர் யுவன் அவர்கள். அதே போன்று ஆனாசான் அப்துல் சமத் அவர்கள் தடம் என்ற இரண்டாவது சஞ்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. அதிலே கவிஞர் யுவன் சில நினைவுகள் என்று இவரை பற்றியே அவர் எழுதியிருந்தார். சுதந்திரன் பத்திரிகையில் கவியமுகம் படைக்கும் கபூர் என்பதாக எழுதப்பட்டிருக்கின்றது. வீரகேசரி என்ற பத்திரிகையில் ராஜபாரதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இவரை பற்றி கட்டுரை எழுதியிருக்கின்றார்கள். இப்படி இலங்கையிலே ஒரு காலகட்டத்தில் மிகவும் கொடிகட்டி பறந்தவர் கவிஞர் யுவன் அவர்கள். இவர் நாடகத்துறையிலும் மிக முக்கியமான ஒருவராக திகழ்ந்தார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இலங்கை வானொலிக்கு குறிப்பாக பல்வேறு நாடகங்களை எழுதி அனுப்பியிருக்கின்றார். அதிலும் இவருக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பம்சம் இருக்கு என்னவென்றால், இலங்கை வானொலியிலே கவிதை நாடகம் எழுதிய முதலாவது நபர் என்று சொன்னால் அது நிச்சயமாக அருட்கவிஞர் யுவன் என்பதைத்தான் எல்லோருமே சொல்வார்கள். அவருடைய அந்த நாடகத்தின் பெயர் கூட அருட்கவிதை என்பதுதான். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கூட ஆஹ் மூதூரில் இலக்கிய விழாவில் இவருடைய மேடை பேச்சானது மிகவும் சிறந்த பேச்சாக சொல்லப்பட்டு குத்து விளக்கும் தங்கப்பதக்கம் இவருக்கு பரிசாக நடந்தது, கிடைக்கப்பெற்றது. வீரமுனை கிராமத்திலே ஒரு மிகப்பெரிய மத கலவரம் உண்டாகி அங்கே பலர் கொல்லப்பட்டு அனாதைகளாக சிறுவர்கள் இருந்த போதெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக தீயுண்ட வீரமுனை விவரண காவியம் என்கின்ற ஒரு காவியத்தை நடத்தி அதற்கு ஆசிரியராக இருந்தவர் அவர்தான். அந்த காவியத்தின் மூலமாக காசுகள் சேகரித்து அந்த மக்களுக்கு உதவி செய்தார். இப்படியாக சமூக பணிகளிலும் அதிகமாக ஈடுபட்டவர்.
நிகழ்ச்சியில் இனி ரசனை பக்கம்.
திருக்குரான் அந்த வேதத்தினுடைய முன்னறிவிப்பே, அதனுடைய தோற்று வாயே எப்படி இருக்கிறது? நாம் முதல் திறந்த உடனே சூரத்துல் பாத்திஹா, பாத்திஹா என்று சொன்னாலே வெற்றியின் திருவாயில் என்று அர்த்தம். பத்தக என்றால் திறந்தான், பாத்திஹி என்றால் திறக்கக்கூடியவன். இந்த குர்ஆன் என்ற இறுதி வேதத்தை திறக்குகின்ற மனிதகுலமே, நிச்சயமாக உங்களுக்கு பத்தகு என்ற வெற்றி பாத்தியாக்குள்ளேயே இருக்கிறது. ஆகவே நீ திறந்து விட்டால் நிச்சயமாக உனக்கு எல்லாமே கிடைக்கும். அறிவியல், அரசியல், பொறியியல் எல்லாம், விஞ்ஞானம், மெஞ்ஞானம் எல்லாம் உள்ளே இருக்கின்றது. அல்லாமா ஜாருல்லாஹி ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் திருக்குர்ஆனுக்கு முதல் முதல் விளக்கம் எழுதியவர்கள். சாஹிபுல் கஷாப் என்றவர்களுக்கு பிரபலமான பேரு. அப்படிப்பட்ட அல்லாமா ஜாருல்லாஹி ஜமக்ஷரி சொல்லி காட்டுகின்றார்கள், ஜமீஉல் இல்மி ஃபில் குர்ஆனி லாக்கின் தகாஸர அன்ஹு அஃஹாமுர் ரிஜாலி. உலகத்தினுடைய அனைத்து கலைகளும் திருக்குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது, ஆனால் மனித மண்டைகள் தான் அதை விளங்குவதை விட்டு தடைபட்டு இருக்கிறது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். ஜமீஉல் இல்மி ஃபில் குர்ஆனி லாக்கின் தகாஸர அன்ஹு அஃஹாமுர் ரிஜால், மனிதர்கள் விளங்கவில்லை.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம் நேயர்களே. நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா அசீஸ். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.